இதே ஐயா நரேந்திர மோடி பஞ்சாபுக்கு செல்லுகிற போது தேர்தல் பரப்புரையின் போது அரவிந்த் கெஜ்ரிவால் வென்று விடுவாரோ என்ற கணிப்பு இருக்கிறது, அவருக்கு செல்வாக்கு உயர்கிறது என்றார். இந்த உடன் பஞ்சாபியரை தவிர எவனையும் உள்ளே விடாதீர்கள் என்று பேசுகிறார். இது என்னது? பீகாரிலே நிதிஷ்குமார் பீகாரியா பகாரியா என்ற முழக்கத்தை முன்வைக்கிறார். இது என்னது? ஒரிசாவுக்கு வருகிற போது நவீன் பட்நாயக்கினுடைய வளர்ப்பு மகனாக ஒரு தமிழ்நாட்டின் மறவன் கார்த்திகேய பாண்டியன், ஒரு IAS அதிகாரி, மக்கள் செல்வாக்கை பெற்றிருக்கிறார். நவீன் பட்நாயக்கு பிறகு தமிழ் அந்த ஒரிசாவிலே அவர் முதலமைச்சர் ஆவாரோ என்ற எதிர்பார்ப்பு, ஆகலாம் என்ற ஒரு நம்பிக்கை. அதை சகிக்க முடியாத இந்த ஆட்சியாளர்கள், இதே ஐயா நரேந்திர மோடி, இதே உள்துறை அமைச்சர் ஐயா அமித்ஷா ஒரிசாவிலே தமிழர்கிட்டே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க போகிறீர்களா? இவர்கள் தான் ஒருமைப்பாடு, இவர்கள் தான் தேசப்பற்று, இவர்கள் தான் இறையாண்மை எல்லாம் பேசியவர்கள் இவர்கள் தான்.